உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தப்பி தவறி கூட உங்கள் சமையல் அறையில் இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள், பணம் தங்காமல் போய்விடும். என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரொம்ப தேவையான ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் அது சமையலறை தான். ஏன்னா யாராலையும் சாப்பிடாம இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட சாப்பாடு செய்யக்கூடிய இடம், முக்கியமாக அன்னபூர்ணி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்த சமையலறை தான். ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே நேர்மறை சக்திகள் அதிகமாக வர வேண்டும் அப்படின்னு சொன்னால் சமையலறையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த சமையலறை அப்படின்றது நம்ம ஆரோக்கியத்துக்கான இடம் அப்படின்றது மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய குடும்பத்துடைய அதிர்ஷ்டமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் அது வந்து சமையலறை அப்படின்னு சொல்லலாம். நம்ம பூஜை அறையை எப்படி பார்த்து பார்த்து சுத்தம் பண்ணுறோமோ அதே மாதிரி சமையலறையுமே சுத்தம் பண்ணி நம்ம வந்து நீட்டாக வந்து எப்போவுமே வச்சுக்கணும். சமையலறை அப்படின்றது ஒரு வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சமையலறையை சரியாக வச்சுருந்தோம் அப்படின்னா பணவரவு selvam அப்படின்றது நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்குது. முக்கியமாக நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த அஞ்சரை பெட்டிக்கெலாம் அதிகமாக இது பண்ணுவாங்க. அஞ்சரை பெட்டியில் தான் பணம் வந்து போட்டு வைப்பாங்க. அது வந்து குறைவில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அஞ்சரை பெட்டி அப்படின்றதும் எப்போவுமே குறைவில்லாமல் இருக்கணும். இப்போ கடுகு எடுக்கிறீங்க, குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதில் உடனே கடுகு நிரப்பி வச்சுடுங்க. அது வந்து ரொம்ப எதுவுமே இல்லாமல் வலிச்சு எடுக்கிற அளவுக்கு குறையாமல் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக நம்ம சமையலறை அப்படின்னு சொன்னாலே அதில் பஞ்சபூதங்களும் இருக்கக்கூடிய இடம், முக்கியமாக நெருப்பு வந்து அதிகமாக புழங்கக்கூடிய இடம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த நெருப்பு அதிகமாக புழங்கக்கூடிய இடத்துல நம்ம செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்னா தண்ணீரை அதிகமாக புழங்குவது. ஸோ நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வேஸ்ட்டாக சுட்டிக்கிட்டே இருக்கும். தண்ணியை வந்து எப்போ பார்த்தாலும் நிறைய செலவழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எப்போவுமே நம்ம வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த வீட்டில் சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அதிகமாக பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீடு வந்து சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும், சரிங்களா? ஆனால் அங்கே வந்து எப்போ பார்த்தாலும் தண்ணி புழங்கி அது வந்து ஈரமாகவே இருக்குது அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காதுங்க. ஸோ எப்போவுமே தண்ணீரை வந்து அதிகமாக நம்ம புழங்கக்கூடாது. அதே மாதிரி காற்றும் அதிகமாக புழங்குற மாதிரி பார்த்தக்கூடாது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே செய்யக்கூடிய இன்னொரு தவறு என்ன அப்படின்னா அந்த குப்பை தொட்டியில் குப்பையை அதிகமாக சேர்த்து வச்சு அதை வந்து வெளியே ஏற்றாமல் இருப்பாங்க. ஒரு நாலு நாள் கழித்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டிலேயே மொத்தமாக அந்த கேரி பேக்கில் எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு துர்நாற்றம் வரும் பார்த்திங்கன்னா, அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய அந்த நேர்மறை ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து தடுத்து அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அதிகரிக்க வைக்கும். அதனாலேயே பார்த்திங்க அப்படின்னா தினமுமே நம்ம குப்பைங்களை வந்து எப்படியாவது வெளியே வந்து எடுத்து போட்டுடணும். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாளில் வந்து அந்த இடத்துல இருந்து அதை தூக்கி போட்டுடணும். ஒரு ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து போடலாம் அப்படின்னு நீங்கள் சேர்த்து வைக்க வைக்க அந்த இடத்துல அன்னபூர்ணியுடைய வாசம் குறையும், வறுமை உண்டாகும். அதனால் இந்த தவறை முக்கியமாக நீங்கள் செய்யவே கூடாது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய வாஷிங் மிஷின். ஸோ இந்த மாதிரியான மிஷின்லாம் வந்து ஒரு இடத்துல தனியாக வந்து வச்சுருப்போம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம அழுக்கு துணிகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் போடும்போது நீங்கள் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போது வாஷிங் ஏரியாவில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இந்த அழுக்கு துணிகள் போடுறதுக்கு ஒரு டப்பு மாதிரி வாங்கி வச்சுட்டு அதில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அழுக்கு துணிகளை மொத்தமாக ஒரு நாலஞ்சு நாளைக்கு சேர்த்து துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. வாஷிங் மிஷின் பக்கத்துலேயே அது வச்சாலுமே அதுலேருந்து ஒரு துர்நாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக வரதாங்க செய்யும். அப்படிப்பட்ட துர்நாற்றம் நம்ம வீட்டில் கண்டிப்பாக லக்ஷ்மியுடைய கடாட்சத்தை குறைக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து அதை தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம வந்து துடைப்பம் வந்து வைப்போம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அந்த துடைப்பத்தை நிறைய பேர் சமையலறையில தான் வந்து வச்சுருப்போம். ஆனால் நம்ம சமையல் செய்யக்கூடிய இடத்துலையோ சாப்பிடக்கூடிய இடத்துலையோ துடைப்பத்தை வைக்கக்கூடாது அப்படின்னு வாஸ்துல வந்து சொல்லியிருக்காங்க. இதனால நம்ம வீட்டில் உணவு தானியங்கள் குறையிறதுக்கு வழிவகுக்கும். ஸோ நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்கிட்டையுமே ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படும் அப்படின்றதுனால அதை வந்து மறைவாக நம்ம வேறு இடங்கள்ல வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் வந்து வாங்கி வச்சுருப்போம். அதில் சில பொருட்களை நம்ம ஏன் வச்சுருக்கோன்னு நமக்கு தெரியாது. அது வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி வாங்கி வந்து சேர்த்து வச்சுட்டே இருப்போம். அந்த மாதிரி சேர்த்து வைக்கக்கூடாது. உடஞ்சி போய் கிராக் விழுந்த பொருட்களும் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை ஆற்றலே இருக்கும். அந்த மாதிரியான பொருட்களையும் நம்ம வீட்டில் இருந்து அப்புறப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இது எல்லாமே வந்து எதிர்மறையான ஆற்றலை வீட்டுக்குள்ளே கொண்டு வரும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏதாவது டேப்பு வந்து லீக் ஆகுது உங்கள் வீட்டில் அப்படின்னா உடனடியாக அதை வந்து நீங்கள் சரி பண்ணணும். அந்த கசிஞ்சுக்கிட்டே தண்ணி இருக்குது அப்படின்னா அதுவும் வீட்டில் கஷ்டத்தை கொண்டு வரும். அதே மாதிரி கத்தி, கூர்மையான பொருட்கள் இதெல்லாமே பாதுகாப்பாக நம்ம வந்து வச்சுக்கணும். இந்த பொருட்கள் வந்து தீய ஆற்றலை கொடுக்கக்கூடியது அப்படின்றதுனால அது துருப்புரிச்சோ இதாகி ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வீட்டில் வந்து வச்சுக்கக்கூடாது. முக்கியமாகவே இந்த இரும்பு பொருட்கள் அப்படின்றது யமனுக்கு உரியது, சனி பகவானுக்கு உரியது அப்படின்றதுனால அதை தவிர்த்துக்க பார்க்கணும். அப்படி வச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அதை வந்து துரு பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் இரும்பு சட்டிகள்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. அந்த இரும்பு சட்டிலாம் அப்படியே துரு பிடிச்சி போய் ஒரு மாதிரி மூலையில் போட்டிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதுவும் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதனால் இந்த மாதிரியான பொருட்களையும் நம்ம தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.